ஆனா எப்படி அந்த பழைய பாட்டு மாதிரி இது?
ஆனா இதுல அதுதான் நான் மியூசிக் வந்து இன்னும் கொஞ்சம் ராகம் இழுக்கணும்ண்ணே. ராகம் ரொம்ப கம்மியா இருக்கு. ராகம் மட்டும் ராகம் மட்டும் இன்னும் கொஞ்சம் போ அதுல மட்டும் போக சொன்னா போதும். அதாங்க இன்னும் கொஞ்சம் சவுண்ட் கம்மியா போடணுங்க. சவுண்ட் அதிகமா பாடுறோம். சவுண்ட் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கம்மியா போடணும். என்னமோ மனதில் எண்ணங்கள் அப்படி ஒரு என்னமோ மனதில் எண்ணங்கள் அந்த மாதிரி வரணும். என்னமோ மனதில் எண்ணங்கள் அது அப்படி இன்னும் கொஞ்சம் இழுக்கணுங்க. இன்னும் வாய்ஸ் டவுன் ஆகணும். ரொம்ப வாய்ஸ் கொஞ்சம் லவுடா இருக்கு. அதனால அப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் டவுன் பண்ணிட்டு அந்த இழுக்கிறது மட்டும் மியூசிக் டேரக்டர் பார்த்துவாங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம்.
அதான்.
டியூன் போடுறதெல்லாம் மியூசிக் டைரக்டர் பார்க்க முடியுமா? நம்ம தான்
அக்கா அதெல்லாம் இழுத்து வைப்பாங்கக்கா. கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இழுத்து வைப்பாங்க. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி அப்ப அப்பதாங்க நம்மளால மியூசிக் பண்ண முடியும். அப்படிலாம் மியூசிக்லாம் பண்ண முடியாதுக்கா. இது இன்னும் கொஞ்சம் இழுத்தோம்னா இன்னும் என் தே அந்த இடத்துல அப்படியே என் தேவதை அந்த இடத்துல என் தேவதை அப்படியே ஃபுல்லா அப்படியே ஃபுல்லா அப்படியே அந்த இதுதாங்க அந்த அப்படியே ஃபுல்லா ஃபாலோ ஆகிற மாதிரி எல்லாம் விழுகிற மாதிரி மியூசிக் மட்டும் எல்லாம் ஃபுல்லா விழுகிற மாதிரி இருக்குங்க. எல்லாம் அப்படியே சாயிற மாதிரி மரங்கள்லாம் சாயிற மாதிரி பூக்கள்லாம் உதிர்ற மாதிரி அந்த மாதிரியே அப்படியே மியூசிக் வச்சிட்டோம்னா நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அது புரிய ஆரம்பிச்சுன்னா நம்ம அந்த சாங் பிடிக்கும். இதுல ஒன்றும் கிளாசிக்கல் டான்ஸ்லாம் இருந்துச்சுன்னா பயங்கரமா இருக்குங்கக்கா. கிளாசிக்கலா சாரி சாரி பண்ணிருக்கலாம், சாரில பண்ணலாம். ஃபுல்லா அப்படியே ஃபோக்கஸ் ஃபுல்லாவே சாரில இருக்கவங்க நடக்கிறவங்க சாரில நிக்கிறவங்க சாரி ஃபுல்லாவே அப்படியே காட்டணும்னாலே ஓரளவுக்கு சூப்பரா இருக்கும். சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா. உண்மையாமாக்கா பட்டு தறி அந்த இதெல்லாம்.
இப்ப வேற ஏதாவது முயற்சி பண்ணி பாக்குறியா இல்ல இதுதான் டியூனா?
அக்கா இல்ல அப்படிலாம் இது இல்லைக்கா. இன்னும் இது இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் தரமா பண்ணணுங்க்கா இது கொஞ்சம்.
பண்ணு பண்ணு பண்ணு, நீ போ வச்சுக்கோ பேப்பரை.
அக்கா இல்லக்கா இது வந்து எப்படின்னா என் தே அக்கா இது வந்து இன்னும் அப்படி என் அந்த அதே இன்னும் கொஞ்சம் இதா இருக்கணும். என் அதுல இன்னும் கொஞ்சம் உள்ள போகணும். என் தேவதை என் தேவதை அந்த மாதிரி என் தேவதை அந்த மாதிரி வரணும்.
இப்போ டூ கே எல்லாம் எங்க எயிட்டிஸ் பாட்டு மாதிரி வச்சா எப்படி எல்லாரும் போடுவாங்க?
அக்கா எயிட்டிஸ் மாதிரி இருக்காதுக்கா, டூ கே மாதிரி தான் இருக்கும். ஆனா டூ
நீ எயிட்டிஸ் எல்லாம் அந்த ராக மெட்டு எல்லாம் வந்து
ஆஹ் அது அதெல்லாம் ஆனா அதெல்லாம் தானே.
ஆ நீ நீ என்ன நினைக்கிறதெல்லாம் எயிட்டிஸ்
ஆனா அது அக்கா கம்முனு நம்ம டிஆர் மாதிரி பண்ணிடலாமாக்கா? டிஆர் மாதிரி பண்ணலாமாண்ணா? டிஆர் அதெல்லாம் அந்த கேபி சுந்தராம்பாள்.
ஆனா பாட்டை எயிட்டிஸ் பாட்டு தான் இப்ப கேக்குறாங்க எல்லா பக்கமும் போட்டுக்கிட்டு பஸ்ல எல்லாம் கூட.
இந்த
ஆனா நம்ம என்ன டியூன் போடுறியோ போடு.
அதான் இதுல இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கக்கா. மிக்ஸ் பண்ணாம இது கொஞ்சம் இது ராவா இருக்குது.
ஆ என்ன மிக்ஸ் பண்ண?
அதாங்க அந்த மியூசிக்கு.
மியூசிக் மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன பாட்டு
ஆமாக்கா, இது கொஞ்சம் மியூசிக் மிக்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும். மியூசிக் ஃபுல்லா மியூசிக் மிக்ஸ் பண்ணணும்.
அது? மியூசிக் பண்றது நீ எப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பாட்டுக்கு என்ன ராகத்துல வைக்கிற,
அதான் இந்த மியூசிக் டியூன் நல்லா இருக்குங்கக்கா.
டியூனை எப்படி வைக்கிற,
டியூன் வந்து இதுதான் என் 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 எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி அவர் மாதிரி பண்ணிடலாமாக்கா?
பண்ண எப்படி வேணாலும்.
ஏன்னா கவிதை வந்து அவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். கவிதை அவர்கிட்ட தான் இருக்கும். கவிதை மாதிரி நம்ம கொஞ்சம் பண்ணலாம்.
அதாங்க சூப்பரா இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியா அப்படியே அமைதியா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அப்படியே ஃபுல்லா அப்படியே அமைதியா ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்படியே ஃபுல் சைலண்ட்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. அவ்வளவுதாங்க. அது ஃபுல் சைலண்ட் மட்டும் இருந்தாலே.
நாலு இருக்கிற பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துடுறேன். என்ன டியூன் போடுறியோ போடு. இது ஃபர்ஸ்ட் போடு, ஏன்னா இது ஃபர்ஸ்டே எடுக்கிறது, முதல்லயே எடுக்கிறது இது.
ஆமாக்கா. என் வேற வேற என்னென்ன சாங்? இந்த ஒரு சாங்காக்கா.
இது இன்னும் இருக்குது, இதுல நிறைய சாங் இருக்கும். ஒரு ஒரு மியூசிக்கு போன தம்பி வச்சுக்கிட்டு ஏன் நம்ம போய்
என் தேவதை என் தேவதை என் என் தேவதை.
என்னவோ பண்ணட்டும். ஏதோ ஒரு ஒரு வழியா கொலை பண்ணாத இதை வச்சுக்கிட்டு.
இல்லக்கா இல்லக்கா எனக்கு எப்படின்னா அக்கா இதுல வந்து என் தேவதை ஆஹ் அதான
ஆ, இது கூட ஓகே. ஆ
ஆ அது போடு.
முக்கியம். என் தேவதை அப்படின்ற மாதிரி போறோம்.
ஆ
ஆனா சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும், பயங்கரமா இருக்கும். என் தேவதை.
ஆ போடு, எடுத்துக்கலாம், பதிவு பண்ணிக்கலாம்.
ஆஹ் இது எடுத்துலாங்க. இது இது ஓகே வேணா ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்க எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணவே மாட்டீங்கண்ணா.
இது ஓகே. அதான் அதான் இப்ப
இப்பதான் இப்ப ஓகே தானே
ஆஹ்
புரியல கரெக்டா.
சொன்னாப்புல.
என் தேவதை அது ஆ என் தேவதை
ஆ
ஆ சூப்பர், இது கரெக்ட்.
ஓகே. என் தேவதை வண்டி வருகிறது மலரே கொஞ்சம் வழி. ஓகே வாங்க.
ஆ சூப்பர்
ஓகே வேணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
சூப்பர். யோசிச்சாதான் வரும்.
ஆஹ் யோசிக்கணும்.
கிளாஸ் போனவங்களுக்கு அந்த யோகம் வரும்.
வேற எப்படி? வேற வேற
ஆனா இது வந்து என் தேவதை அப்படின்ற என் தேவதை அப்படின்ற என் தேவதை வண்டி வருகிறது மலரே.
இடையில மியூசிக் எப்படி கொடுக்குறியோ சொல்லு, அதெல்லாம் சொல்லு.
ஆஹ் அதான் அதான் என் தேவதை வருகிறது மலரே கொஞ்சம் பலி விடு, மரகத மணியே கொஞ்சம் பலி விடு, கற்களே முற்களே காதலி வருகிறா
இது. ஆனா பழைய பாட்டு வந்து
அப்படியெல்லாம் இருக்கு. ஆனா இங்க பாருங்க கற்களே. ஆனா இது வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்றோம். என்ன பண்றோம்னா
வேடு கூட மாத்திக்கலாம். வேடு வந்து ப மாத்திரதா கூட மாத்தி.
ஆகா வேர்லாம் மாத்தணாங்க அப்படியே இருக்கட்டுங்க.
ஆ
இது வந்து கேட்கறதுக்கு புதுசா இருக்குங்க. அவங்களுக்கு இப்ப கேட்கறதுக்கு அவங்க பாக்குறதுக்கு எல்லாமே புதுசா இருக்கும். ஆஹ் இல்லக்கா இல்லக்கா அக்கா அந்த கற்கலேன்றது வந்து அது வந்து கொஞ்சம் கற்கள் அது சொல்ற மாதிரியே கற்களே அது அதுல அதுலயே வச்சுக்கலாமே.
கள்ள முல்லையெல்லாம் என்னடா வழி விட சொல்றாங்கிற மாதிரி இருக்கும்.
கற்களே முற்களே கொஞ்சம் பலி கற்களே முற்களே அந்த இதுல ஓகே அக்கா. கற்களே முற்களே கொஞ்சம் பலி. ஆஹ் இதுல கற்களே முற்களே கொஞ்சம் பலி விடு, கொஞ்சம் பலி விடு. அது எப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அப்படியே டீப்பா உள்ள போகணும்னா டீப்னஸ் ரொம்ப முக்கியம்க்கா. ஃபுல்லா டீப்பா போறோம். டீப்பா அந்த டீப்பான சாங்ஸ் மட்டும் போறோம். ஓகேவாங்கக்கா? ஓகேவாண்ணா. இப்போ வந்து என் தேவதை வண்டி வருகுது மலரி கொஞ்சம் வழி விடு, மரகத மணியே கொஞ்சம் வழி விடு. அக்கா இது எப்படிக்கா? என் தேவதை என் தேவதை என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் வழி விடு.
ஆ ஓகேண்ணா, இதுதான் நீங்க சொன்னது கரெக்டா இருக்குண்ணே. கொஞ்சம் அ- அக்கா நீங்க சொன்னது கரெக்டா இருக்குங்கக்கா. ஆ, என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் பலி விடு. ஓகேவாண்ணா? மரகத மணியே கொஞ்சம் பலி விடு.
சூப்பர். ஃபர்ஸ்ட் பண்ணல அதுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறது கரெக்டா.
ஆ எதுண்ணா எதுண்ணா
ஃபர்ஸ்ட் பண்ணது இப்போ பண்ணது
ஃபர்ஸ்ட் பண்ணதுன்னா என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் வழி விடு மரகத மணி.
ஃபர்ஸ்ட் ஸ்லோ. ஆ அடுத்து ஃபாஸ்டா வரும்.
என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் வழி விடு மரகத மணியே கொஞ்சம் வழி விடு.
ஆ
ஆ ஓகே வேணா, இது ஓகே வேணா. ஆ இது கரெக்டா இருக்கும். ஆனா இதெல்லாம் பொல்லாத ஒரு ஸ்டைல் மாதிரி இருக்குண்ணா அது.
எல்லாம் யாரோ ஒன்று பண்ணிதான் இருக்காங்கன்னா யாரும் பண்ணாது, அவன் என்னதான் பண்றது? நான் வேர்டு வேணா கொடுத்துட்டேன், அதுல யாருதையுமே காப்பி அடிச்சு நான் பண்ணல.
அதான் அதான் சொல்றேன்னா என் தே என் தே சொல்லுங்க.
இப்ப வந்து குமரனும் போறாப்புல வண்டியில பொண்ணை கூட்டிட்டு, அதே மாதிரி இந்த தம்பியும் வண்டியில கூட்டிட்டு போகுது.
என் தேவதை என் தேவதை என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வலி.
எல்லாரும் பொண்ணுங்க ஓட்டுறாங்க, பசங்க உட்காந்துட்டு போறாங்க.
என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வலி விடு. அக்கா இது அக்கா வருகிறது வரு அக்கா எங்க போடுறது வருகுது.
இப்ப பொண்ணுங்க ஓட்டுறதுனால பசங்க பின்னாடி உட்காந்துட்டு போறதுனால இந்த பாட்டை வச்சேன்.
ஆ என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் வலி விடு.
பொண்ணு ஓட்டிட்டு போற மாதிரி எனக்கா
பொண்ணுங்க ரெண்டு பேரும், ரெண்டு பொண்ணு ஓட்டிட்டு
அக்கா
ஓட்டிட்டு போறாங்க.
போகுது, பசங்க பின்னாடி உட்காந்துட்டு போறாங்க.
அக்கா அக்கா நீங்க எழுதுனதே கரெக்டா இருக்கா? என் தேவதை வண்டி வருகுது மலரே கொஞ்சம் பலி விடு அப்படிங்கிற மாதிரி போடலாம்க்கா. அதெல்லாம் பண்ணலாம். மலரே கொஞ்சம் பலி விடு மரகத மணியே கொஞ்சம் பலி விடு அந்த மாதிரி அக்கா சூப்பரா கற்களே முற்களே அந்த மாதிரி போடலாங்க. அந்த அந்த இடத்துல அப்படியே இது பண்ணி கொஞ்சம்
மியூசிக் வரணும்னா சரியா இருக்கும்.
அதனாலதான் ஹீரோ.
மியூசிக் உண்மையாலுமே மியூசிக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பாஞ்சு பேர் நான் லைனா நின்றுட்டு கோரஸா கத்தணும்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமா ஒரு சாங்.
சரியா இந்த அதான்.
பத்து பாஞ்சு பேருக்கா ஃபர்ஸ்ட் மெயின் மேஜர் வாய்ஸ்னு எடுத்துடலாங்கா. பேக்ரவுண்டு ஃபுல்லா கத்துற மாதிரி சாங் சாங்ஸ் எடுத்துடலாங்கா. ஃபுல்லா நாய்ஸஸ் போட்டு கத்து கத்துன்னு கத்து கத்துன்னு ஃபுல்லா கத்திட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணுனா ஒண்ணுனா மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி எடுத்து வச்சோம்னா ஃபுல் சாங் கம்ப்ளீட் இருக்கா. அப்படியே காட்டுற நீங்க விஷுவல் காட்டுறீங்களா, மரம் ஆடுறது, கொடி ஆடுறது, பைக் ரேஸ் பண்றது, டியூப்ல லைட் ஆன் ஆகுறது, இதெல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுவீங்களாக்கா. அந்த ஃபோக்கஸ்ல மட்டும் அப்படியே அந்த நீங்க எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ அந்த விஷயத்தோட கொண்டு போய் கன்வே பண்ணிட்டோம்னா சாங் ஓவர் இருக்கும். அதாவது நீங்க எந்த விஷயத்தாவது ஒரு விஷயத்தை எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு அந்த சாங்கோட மேட்ச் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்க்கா.
ம் ஆ
அப்படியே வச்சிட்டோம்னா அதுதான் இப்ப இதெல்லாம் எந்த ஆனா இப்ப பாருங்க.
அம்மாவா நடிக்கிறவங்க அவங்க, அம்மாவா நடிக்கிறவங்க அவங்க அது இங்கதான் இருக்காங்க.
ஆமா ஆமா. சரி சரி.
அவங்கள பர்ஃபார்மன்ஸ் இப்படி இப்படி பண்ணணும்னு சொன்னேன். நான் வில்லி கேரக்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க, அதனால பர்ஃபார்மன்ஸ் இப்படி பண்ணணும்னு சொன்னேன்.
ஆ
சரி வந்து சொல்ல சொல்லுது, வெளியில போறாப்புலையா வந்து சொல்லுங்குது.
ஆ
சரி வராப்புல. எங்க ஆள் ஓடியே போயிட்டான். சரி அப்புறம் வேற என்ன பேசணுமா?
சரிங்கக்கா. ஆ அக்கா இதுக்கு பேமெண்ட் மட்டும் என்னன்னு
ஆ அமௌண்டா? அமௌண்ட்டு தான் நான் இப்போ எதுவுமே பேசலையே.
ஏன்னா பத்து நாள் நம்மளுக்கு எத்தனை நாளுங்கக்கா இருக்கு எனக்கு இப்போ?
அது அவனுக்கு அங்கே வந்தாதான் தெரியும்.
ம்.
அது எப்படியும் நீயும் ஒரு அஞ்சாறு நாள் வருவ கண்டிப்பா.
ம்.
கடைசியில நீ தான் வேணும்.
அதான் அதான்.
முதல்ல ஒரு நாலு நாள் தேவையில்ல, ஆனா அஞ்சாறு நாள் வரும்.
கடைசி அஞ்சு.
ஆ இன்னும் கண்டிப்பா வருவ. வேலைக்கு போற அன்னைக்கெல்லாம் போங்க, அதை கெடுக்கல, நான் வேலையெல்லாம் கெடுக்கல.
சரிங்க.
ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு நீ வந்தீங்கன்னா அன்னைக்கு அந்த போர்ஷன் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகேங்கக்கா. அப்படியே
நான் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகம் எதிர்பார்க்காதீங்க, நம்ம அடுத்ததுக்கு பண்ணிக்கலாம்.
சரி.
இப்போ நம்ம வருமானம் ஏதோ பண்ணிடலாம்.
சரி, ஓகே.
வருமானம்
இவர் அவரு அவர் சென்னைக்காரர் வந்தாருன்னா சொல்கிறதாங்க்கா, வந்து ஒரு டைம் மீட் பண்ணுறேன் அவரு.
எந்த சென்னை என்னத்துக்கு?
இந்த இவர் சொன்னேன் இல்லைங்கக்கா, வைரவேலுன்னு சொல்லிட்டு அவர்
ஆமாம், ஆ சொல்லு. நமக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுவாப்புலங்கிறியா?
அவர் ஹெல்ப் பண்ணுற எப்படிங்க அது வந்து ஷூட்டிங் இது பண்ணுற மாதிரி இல்லை?
இல்லை நம்ம எடுத்த வாட்டி அது அதாவது என்ன அவங்க ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்களா தானே சொல்கிற?
ஆமாம் ஆமாங்கக்கா. அவர் மூவி அடுத்து அடுத்த வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டுக்கிறார்.
பண்ணுறாப்புலையாமா? சரி சரி. ஆ
இப்போதைக்கு வந்து இது மட்டும் தான் பண்ணுற மாதிரி ஷார்ட் ஃபிலிமு, அப்புறம் வெப் சீரிஸ் மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கிறாரு.
ஷார்ட் ஃபிலிம் தான் எடுத்துகிட்டு இருக்காப்புல.
அது அதுதான் லொக்கேஷன் போன டைமும் வந்துட்டு போய் பார்த்துட்டு வந்தார், தாரமங்கலம் அந்த சைடில்.
இப்போ நாம் இதை எடுத்துட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வேணால் யார்கிட்டயாவது போட்டு காமிக்கலாம்.
ஆ.
சக்ஸஸ் ஆகும்னா நாம் அதுக்கு மேலே பணம் கடன் தான் வாங்கணும்.
ம்.
ஒரு அஞ்சு லட்சம் வாங்கி கூட அதை நம்ம வந்து சென்சார் அனுப்பலாம். இல்லைன்னா
இல்லை, அவர்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிளாரிட்டி ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும். அவரு
ஆ இப்போ வந்தால் நம்ம எப்படி டைரக்ஷன் பண்ணுறோங்கிறத கூட பார்க்கலாம்ல.
இதான்
இதான் வரட்டும், வந்துருவாப்புலையா?
அதான் கேட்கணுங்க்கா அவர்கிட்ட. நான் கேட்குறேங்க்கா, நான் வீட்டுக்கு போய் நான் கால் பண்ணிட்டு.
ஆ வந்தால் பார்க்க பார்க்க சொல்லு. இல்லைன்னா நம்ம பண்ணலாம்.
சரி.
நம்ம ஆல்ரெடி இப்போ நீங்கள்லாம் பண்ணுவீங்க, ஆல்ரெடி தெரியும்ல.
ம். சரிங்க.
ம்
வந்து சாங் முடிச்சிங்களா?
சாங் யார் முடிச்சாங்க? அது நீ தான் சொல்லணும்.
காலந்தோறும் நான் வாழ, காலந்தோறும் நான் வாழ வேண்டும், காலந்தோறும் வர வேண்டும், மன்னவன் நீதான் என் மனது
ஏதோ கொஞ்சம் எங்களுக்காக இந்த தடவை. மற்றவங்களாம் என்ன எதுவுமே கேட்கல, நான் சொல்லிட்டேன். நான்
சரி சரி.
சொல்லுது.
முடிப்பேன் கடைசியாக ஏதோ உங்கள் உங்களுக்கு தகுந்த அன்னைக்கு கூலி என்னவோ அதை நான் பார்த்து போட்டு தருவேன். ஆனால் ஜெயிச்சிட்டுன்னு அமௌண்ட்டு மட்டும் வந்துருச்சுன்னா அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், பிரிச்சே கொடுப்பேன், எனக்கு எந்த கூலியும் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நாம்
இது எப்படிங்க எதில் இது பண்ணுற மாதிரிங்கக்கா அது?
யூடியூப்ல ம் மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறோமில்ல, எடுத்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இது ஆமாம்.
இப்போ எப்படி இவங்க போட்டிருக்காங்களோ, இவங்க நாலரை லட்சம் செலவு பண்ணி இதில் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
நான் வந்து நான் அவுட்புட் நல்லா வரலைன்னா நம்மளே ஒரு சின்ன ஒரு தம்பி வந்து அம்மா பாட்டை தான் அந்த தம்பி ஆஃபீஸ் வச்சிருக்க ஸ்டுடியோ எடிட் பண்ண சொல்லி நாம் எடுத்து தினம் தினம் ஒரு நாலு நாலு பிட்டாக போட்டுறது.
சரி. அம்மாப்பேட்டையில் தான் இருக்காராங்க்கா அவரு?
ஆ ஸ்டுடியோ வச்சுருக்காப்லையா, நாலு பிட்டாக எடுத்து போட்டுடலாம்.
சரிங்க.
அது எப்படி நம்ம எடுத்து முடிச்சு பார்க்கலாம்.
வந்து என் தேவதை
எல்லாம் ஒரே டேக்கில் முடிச்சிருங்க,
ம்.
மலரே கொஞ்சம் வழிவிடே,
முடிஞ்ச வரலாம் நம்ம எடுத்துடலாம்.
சரி, ஓகே.
மரகத மணியே கொஞ்சம் வழி, என் தேவதை வண்டி வருது.
ஆ நான் இது எங்க இவரு கூட ஒன்று வரேன்னு சொன்னாப்புல, அவரு இன்னும் வர சொல்லல. நம்ம நம்மளா எடுத்தோம்னா தான் நமக்கு அப்புறம் ஒருத்தருக்குள்ள நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிரும்.
தெரியும்.
அது வந்து நாம நினைச்சது அங்க வராது.
ம்.
நம்மளா எடுத்தோம்னா கொஞ்சம் நம்ம பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். என்ன கதையில் இருக்கிறது தானே எடுக்க போறோம்.
ஆமா.
நான் வந்து ரியலா ஓரளவுக்கு ரியலா நடிச்சாவே சரின்றுவேன். ஒருத்தர் ரொம்ப சின்சியரா அதை பண்றாங்க.
ம்.
கொஞ்சம் மாறினா கூட எனக்கும் அந்த கொஞ்சம் மாறினா கூட சொல்லுவேன்.
அதான், அதான்.
கொஞ்சமா அந்த நடிப்பு வராம நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா, ரியலா இருந்தா அதை எடுக்க மாட்டேன்.
ம். ரியலா.
நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அதை ஏத்துக்க மாட்டேன்.
அதான், அதான்.
அது நடிப்பு தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அதனால
தெரியல, அந்த கதைக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாரி.
அதை கரெக்டா பண்ணுனா போதும், நம்ம டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அதுக்கு தான் ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் சொல்லி அது இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு வரேன்.
தேவதை தேவதை
ம்.
எல்லா பக்கமும் சொல்லிட்டு தான் வரேன்.
மலரே கொஞ்சம் என் தேவதை வண்டி
இப்ப நீங்களாம் அனுபவம் இருக்கிறதுனால அந்த இடத்துல செஞ்சிருவீங்கிற ஒரு நம்பிக்கை.
செஞ்சிருவோம்.
வருது மலரே
அவ்வளவுதானே செஞ்சு விடுவீங்களா?
அவ்வளோதாங்க.
ஆ சரி, நான் என்ன சொல்றேன் அதை நீ கதைக்கு தகுந்த நீங்க படிச்சாவே உங்க போர்ஷன் என்னங்கிறது தெரிஞ்சு
கொஞ்சம் வழிவிடு மரகத மணியே.
தெரிஞ்சிரும்.
போயிடும். நான் அனுப்புறேன்.
அதுதான். சரிங்கக்கா, அனுப்பிச்சிடலாம்.
என் தேவதை வண்டி வருது.
நீ பாடி பாடி ஒரு வழியா ஒரு லைனை கொண்டாந்துரு. அப்புறம் நான் வந்து பண்ணிக்கிறேன்.
அக்கா இல்லக்கா,
மனப்பாடம் பண்டு அத எடுத்துக்கோ
ஆ முதல்ல மனப்பாடம் பண்ணு.
ஆஹ் வந்தீங்கன்னா தேவதை வண்டி வருது மலரே அப்படி அப்படின்னு அந்த மாதிரி.
ஆ
அக்கா இது சூப்பரா இருக்கும். நான் தெரிஞ்சு சக்சஸ்ல இந்த இது அப்படி என் தேவதை தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு.
இது இது வந்து பழைய சாங் மாரி தான் இருக்கு.
ஆமாண்ணா. சரி அண்ணா, அண்ணா இது வந்து என் தேவதை
இப்போ வந்து முக்கியமா உன்னோட போர்ஷன் அதிகமா இருக்கிறதுனால நான் உனக்கு வந்து ஒரு
ஆ.
என் தேவதை வண்டி வருது, என்
நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா கணக்கு போட்டு நான் கொடுத்துட்றேன்.
சரி.
தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம், என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழி என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு
முடியட்டும். இப்போ ஃபர்ஸ்ட்ல தர முடியாது, முடியட்டும் கொடுத்துட்றேன். மிச்சம் அதே நான் கேமராமேனுக்கு கொடுக்கறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க.
மலரே கொஞ்சம் மலர்.
அதை எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் உனக்கு ஹீரோயின்களுக்கு ஏதோ கொஞ்சம் கொடுக்கணும் வந்தாங்கன்னா.
என் தேவதை வண்டி வருது, என் தேவதை வண்டி வருது, என் தேவதை வண்டி வருது மலரே
இவ்வளோதான், வேற யாருக்குமே கொடுக்கல.
சரிங்க.
கொஞ்சம் வழி, என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு,
ஹீரோங்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை, அவங்களும் கொடுக்கணும் நம்மளும் கொடுக்கல.
சரி.
என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு, மரகத மணியே கொஞ்சம் வழிவிடு மலரே மலரே.
ஜஸ்ட்டு நம்ம யூடியூப்ல போட்டால் இந்த வியூஸை விட மிச்சமாக வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஆமா.
ஆனால் வியூஸ் வர வளைக்கணும்.
என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு, மரகத மணியே என் தேவதை வண்டி வருது மலரே, என் தேவதை வண்டி வருது என் தேவதை வண்டி வருது மலரே கொஞ்சம் வழிவிடு, மரகத
உங்ககிட்ட ஃபோன் இருந்தால் கூட அதை புடுங்கி அதை ஷேர் பண்ணி ஒரு வியூஸ் அவங்க பார்க்க மாட்டாங்க, நாம ஓட்டி விட்டுறணும். அது மாதிரி எல்லாரும் நாம பாடணும். ஓரளவுக்கு நம்ம வியூஸ் கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்க, ஆட்டோமேட்டிக்காக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவ்வளோ வியூஸ்
ஆமா.
மணியே கொஞ்சம் வழிவிடு, கற்களோ முட்களோ காதலில் வருகிறா கண்ணே கொஞ்சம் வழிவிடு,
வந்திருக்குதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த வியூஸ் கொண்டு வரல வரல நாம ஓடணும், கொஞ்சம் உழைக்கணும்.
கண்டிப்பா.
கண்ணி
உங்களுக்கும் பங்கு இருக்குது.
சரிங்க.
கண்மணியே கொஞ்சம் வழிவிடு.
ஏன்னா வியூஸ் வந்தால் நான் மறுபடியும் பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவேன்.
அந்த இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ம்.
இன்னும் கூட மிச்சமாக போட்டு தருவேன். அப்புறம் அடுத்தது இருக்குதுல்ல, தொடர்ந்து எடுக்கலான்னு தான் விடுறதில்ல.
சரி. ஓகே.
இருக்கிற ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கையும் நான் பாப்புலர் ஆகாத விடக்கூடாதுன்னு இருக்கிறேன். அப்படியே தொடர்ந்து
என் தேவதை என்
பார்க்கலாம்.
சரி.
தேவதை என் தேவதை என்
சரி, அது வேற ஃபோன் பண்ணுது.
சரிங்கக்கா.
தேவதை என் தேவதை என் தேவதை என் தேவதை வண்டி வருது.
ஆ சரி, ஆ
ஜி. கிலோ.
நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நீ சாப்பிடு, நான் காசு கொடுக்குறேன்.
அக்கா டீ சாப்பிடுங்க.
இல்லைப்பா நீ வா. ஆஹா, நான் கொடுத்துட்றேன்ப்பா.
என் என் தேவதை என் தேவதை மலரே என் தேவதை வண்டி வருது.
நந்து, நந்தகுமார்.
என் தேவதை
நல்ல ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கு கிளைமேக்ஸ் அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் எடுப்போம்.
சரி
அவங்கள யாரையோ ஒரு நாலு பேர்த்து கூட்டி வந்துடுறியா?
சரிங்கக்கா.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை தான்.
ஞாயிற்றுக்கிழமை, ஆ ஞாயிற்றுக்கிழமைனா ஓகேங்கக்கா, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே அன்னைக்கு அசம்பிள் ஆகணும்.
ஆ சரி ஓகே.
அதனால ஞாயிற்றுக்கிழமை தான். கா காசு கொடுத்துட்டியா?
இந்த தம்பிங்கக்கா, இந்த தம்பி இல்லை, இவர் பார்த்திபன்ட்டு ஒருத்தர் அனுப்பிச்சு, அவர் ஒருத்தர்.
இது தம்பியா வரட்டும். ஆ எல்லாமே உனக்கு இப்போ அன்னைக்கு கோயிலில் வந்து உனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறது தான்.
சரி.
ஆ அந்த பொண்ணு முடி இருக்குதுன்னு சொல்லிடுச்சு, அதனால தான் வேற பார்க்குறேன்.
ஆமாம், அதான். சரி சரிங்க.
வேற யாராவது கிடைக்கிறாங்களான்னு பார்க்குறேன். அந்த தம்பி வரல, வந்தால் பார்க்குறேன், வரலைன்னா வேற யார்ட்டையாவது போட்டுடலாம்.
சரி சரி வரேங்க.
சரி சரி. ஆ காசு கொடுத்துட்டியா? நான் கொடுத்துட்றேன்.
ஆ கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.